ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியல் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காசிமா வீட்டில் இருந்து சுடர் எழில் எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அப்போ காசிமா சொல்கிறாங்க, எழில் சுடர் இங்கே ரெண்டு பேரும் இங்கே வாங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே போகிறாங்க. சொல்லுங்கள் காசிமா அப்படிங்கும்போது, இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி, இங்கே சாமி அருள் கொடுத்தது எல்லாமே உங்கள் ஞாபகத்தில் இருக்குல்ல அப்படிங்கும்போது அவங்களாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும், சொல்ல போனாக்கி அடுத்த வருஷத்துலேயே ரெண்டு பேருக்கும் ஒரு வாரிசு பிறக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சுடர், நான் சொல்கிறது உனக்கு தெரியுதுல்ல அப்படிங்கும்போது சுடர் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அடுத்த வருஷமே ஒரு குழந்தைய பெற்று எடுத்து நீங்கள் வந்து திரும்பவும் இந்த ஊருக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. கனகவல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஜாக்கிரதையா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது கனகவல்லி சரிம்மா நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கவும் எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு மனோகரி ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னது, இவளுக்கு ஒரு வாரிசு பிறந்து அடுத்த வருஷம் குழந்தைங்கயுமா வரணுமா? என்ன இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள இவங்க ரெண்டு பேரையும் நான் பிரிச்சு கட்டலன்னா என் பேர் மனோகரியே கிடையாது. எழிலுக்கு நான் தான் பொண்டாட்டி, இவளை ஒரு காலமா நான் பொண்டாட்டியை நான் வாழவே விட மாட்டேன் அப்படின்னு மனோகரி வந்து கோவத்தோட அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பி வந்துருந்தாங்க. இப்போ எழிலையும் சுடரையும் வந்து வாசலே நில்லு அப்படின்னு எழிலோட அம்மா சொல்லும் போது எதுக்குமா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரையும் ஆரத்தி எடுத்து தான் வீட்டுக்குள்ள கூப்பிடணும்னு சொல்லிட்டு மனோகரி நீ போய் ஆரத்தி எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. என்னது நான் அப்படிங்கும்போது ஆமா நீ தான் ஆரத்தி எடுக்கணும் போ அப்படின்னு சொல்லவும் அப்ப மனோகரி வந்து திட்டிக்கிட்டே போறாங்க. போய் ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வராங்க. உன் கையாலேயே ஆரத்தி எடுத்து இவங்களை வீட்டுக்குள்ள நீ அழைச்சிட்டு போ அப்படிங்கவும் மனோகரியும் வேற வழி இல்லாம அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சுடரை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி சுடர், நீ வலது காலை எடுத்து வச்சுட்டு நீ வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொல்லவும் வலது காலை எடுத்து வச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ள வராங்க. உள்ள போனதுமே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பாலும் பழம்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு மனோகரி வந்து ரொம்பவே வந்து கோவத்தோடயே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சுடரை பார்த்து அஞ்சலி வந்து என்ன சுடர் ரூமுக்குள்ள வாழ போ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும் போது என்ன நீ சுடர்னு சொல்லிட்டு இருக்கிற, நம்மள அப்படி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படிதான் பாட்டி நான் கூப்பிடுறதுக்கு அப்படிங்கும்போது இனிமேல் நீ அம்மான்னு தான் சொல்லி கூப்பிடணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து மனோகரி அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ எழில் கேட்குறாங்க, எதுக்குமா நீங்க இப்படிலாம் அஞ்சலி கிட்ட சொல்லி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது என்ன காசியம்மா சொன்னதெல்லாம் நீ மறந்துட்டியா என்ன, சுடர் வேற யாரும் கிடையாது, இந்துமதியால் அனுப்பப்பட்ட பொண்ணு தான் சுடர், அதனால வந்து சுடர் ஒண்ணு எல்லாரும் வந்து அம்மான்னு தான் சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு எழிலோட அம்மா சொல்லவும் இதை கேட்டதுமே எழில் வந்து கொஞ்சம் கோவத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, அங்க பாரு எழில், காசியம்மா என்ன சொன்னாங்கன்னு உனக்கு எல்லாமே ஞாபகத்துல இருக்குல்ல, நீ வந்து சுடரை வந்து உன்னுடைய பொண்டாட்டியை நம்மளை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அப்படி சுடர் கூட நீ சேர்ந்து வாழலைன்னா அடுத்தது என்னெல்லாம் நடக்கும்னு காசியம்மா உங்ககிட்ட சொல்லி தானே விட்டாங்க அப்படிங்கும்போது எழிலும் எதுவுமே பேசாம அமைதியா இருந்திருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து காசியம்மா வந்து ஃபோன் பண்றாங்க. இப்போ எழிலோட அம்மா வந்து அட்டன் பண்றாங்க. சொல்லுங்கம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா வந்து நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படிங்கவும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து எழிலோட அம்மா சொல்றாங்க, காசியம்மா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா கண்டிப்பா இதுக்கு எழில் ஒத்துக்க மாட்டான் அப்படிங்கும்போது இல்லை இல்லை அவன் அப்படிதான் இருப்பான், ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாரத்துக்குள்ள சாந்தி முகூர்த்தம் நடந்தாகணும், இல்லைன்னா வந்து பெரிய பிரச்சனையாயிரும் அப்படிங்கிறாங்க. என்ன காசியம்மா நீங்க சொல்றதை பார்த்தா பயமா இருக்கு அப்படிங்கும்போது ஆமா எதுவுமே வந்து உங்க வீட்டுல அசம்பாவிதம் நடக்காம இருக்கணும்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழணும், அதுக்கு இதுதான் முடிவு அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து எழிலையும் சுடரையும் கூப்பிடுறாங்க. அப்போ வந்து என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காசி அந்த மாதிரிக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து இதில் வந்து ஒரு வாரத்துக்குள்ள ஒரு நல்ல நாளாக பார்த்து உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சாந்தி முகூர்த்தத்தை நடத்தணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து சுடர் சொல்கிறாங்க, எதுக்குமா இதெல்லாம் இப்போ அப்படிங்கும்போது, என்ன நீ எல்லாம் வந்து காசிமா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்த, அதுக்கப்புறம் நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்போ சுடர் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துருந்தாங்க. அப்போ வந்து மனோகரியை கூப்பிடுறாங்க. அப்போ மனோகரி வராங்க. என்ன ஆண்டி அப்படிங்கும்போது, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாரத்துக்குள்ள சாந்தி முகூர்த்தம் நடத்தணும், அதனால ஜோசியருக்கு வந்து நீ ஃபோன் பண்ணி வரவழை அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மனோகரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி நானே வர சொல்லணுமா அப்படி அப்படி மட்டும் இவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா நான் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது, கண்டிப்பா இது நடக்கக்கூடாது அப்படின்னு மனோகரி வந்து ஒரு சதித்திட்டம் போடுதாங்க. அடுத்து என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.